Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
துண்டவென் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொய்சூழ் அரங்கநகரமேய அப்பன் அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே. துண்டான வெள்ளை நிலாவை சடையிலே உடைய சிவபெருமான் பத்மாசுரனுக்கு வரம் கொடுத்துவிட்டு அவன் வரத்தை சோதிக்க சிவன் தலையிலேயே கை வைக்க துரத்த தாங்கள் சிவன் துயர் நீக்க மோகினியாக வந்து அசுரனை அழித்தவர். அழகிய சிறகினை உடைய வண்டுகள் வாழும் சோலைகள் சூழ்ந்த திருவரங்கத்திலே உறைகின்றவன் அழகிய மணவாளன். ஏழு வகைப்பட்ட பர்வதங்களையும் பூமியையும் அகண்டங்களையும் அமுது செய்து அருளிய தங்களின் திருக்கழுத்தின் அழகு இதன் வழியாகத்தானா அண்டங்கள் போனது என்று பிரமிக்க வைத்து ஆட்கொண்டது. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. சிவபெருமானை எம்பெருமான் காத்ததை இப்பாசுரத்தில் ஆழ்வார் கூறுகின்றார். யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று பத்மாசுரன் வரம் கேட்டான். சிவபெருமான் அந்த வரத்தை அவனுக்கு கொடுத்தார். வரத்தை சோதிக்க விரும்பிய அவன் சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க முயன்றான். அவர் ஓடினார். அந்த சமயம் திருமால் மோகினி வடிவம் எடுத்து அவனை மயங்கச் செய்து தன் தலையிலே அவன் கை வைக்கும்படி செய்து அழித்தார். அத்தகைய பெருமை கொண்ட பகவான் திருவரங்கத்தில் வள்ளி கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த அழகில் நான் வியந்து நிற்கின்றேன் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். இப்படியெல்லாம் பகவானின் பெருமைகளை நினைத்து நினைத்து வாழ்வதே பேரானந்தம் என்று அவர் உலகத்தவருக்கு இப்பாமாலை மூலம் உணர்த்துகின்றார். கையினார் சுரிசங்கு அனலாழிய நீள்வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமல் நீள்முடியம் மையனார் அணி அரங்கனார் அறமின் அணமிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. ஸ்ரீரங்கநாதன் தனது திருக்கரங்களிலே சுழியை உடைய சங்கையையும் தீ வீசுகின்ற சுதர்சனத்தையும் தரித்து இருக்கின்றார். அவரது திருமேனி பெரிய மலை போன்றது. அவர் வாசனை வீசும் துளசி மாலையை தன் திருமுடியில் அணிந்திருக்கின்றார். என் சுவாமி அழகான திருவரங்கத்திற்குள் திரு அனந்தன் மீது சயனித்திருக்கின்றார். அந்த மாயவனின் சிவந்த வாயழகு ஐயோ என் மனத்தை கவர்ந்து கொண்டதே என்று பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை மிக அழகாக வர்ணனை செய்கின்றார் ஆழ்வார். ஸ்ரீரங்கநாதன் சுழியை உடைய சங்கையையும் தீ வீசுகின்ற சுதர்சன சக்கரத்தையும் ஏந்தியிருப்பதாக அவர் சொல்லுகின்றார். சுழியை உடைய பாஞ்சசன்யம் என்ற சங்கினை அவர் முழக்கிய போதெல்லாம் அசுரர்களும் தீயவர்களும் பலவீனம் அடைந்தார்கள். தர்மம் வெற்றி பெற அவர் சங்கை முழங்கினார். தர்மத்திற்கு ஆதரவாக இருந்து சங்கை அவர் முழக்கினார். அதனால் வலிமை கொண்ட தீயவர்கள் பலவீனம் அடைந்தனர். கௌரவர் சேனை மிக அதிக எண்ணிக்கையில் இருந்த பொழுதும் தோல்வி அடைந்ததற்கு இதுவே காரணமாகும். அதேபோல் எம்பெருமானின் சக்கரம் கணக்கற்ற தீய அரக்கர்களின் தலைகளை வெட்டி சாய்த்திருக்கின்றது. இத்தகைய பெருமைகள் கொண்டவன் பகவான். அவன் திருவாயினால் உலகம் உய்ய பகவத்கீதையை உபதேசித்தான். அந்த உபதேசம் உயிர்களை கரை சேர்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வாயழகு என்னை கவர்ந்து விட்டது என்று ஆழ்வார் இப்பாமாலையில் கூறுகின்றார். நாமும் அவருடைய வடிவழகில் கவரப்பட்டு ஐக்கியமாக வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதி பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரிய ஆகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரிய ஆய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. பெருத்த உருவம் கொண்ட இரண்ய கசிபுவின் உடலை கிழித்த தேவர்களாலும் நெருங்க முடியாத தூயவனான அந்த ஆதிமூலமே திருவரங்கத்தினுள் வந்து யோக நித்திரை செய்கின்றார். அவரது திருமுகத்தில் கருமை நிறத்துடன் விசாலமானதாய் ஒளிவீசி திகழ்ந்த சிவந்த மெல்லிய வரிகளோடு காதளவு நீண்ட திருவிழிகள் என்னை பித்து பிடித்தவனாக செய்கின்றதே என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் மிக அழகாக எடுத்து காட்டுகின்றார். பெரிய உருவம் கொண்ட இரண்ய கசுபுவின் உடலை கிழித்த தேவர்களாலும் நெருங்க முடியாத தூயவன் என்று அவர் போற்றுகின்றார். வரம் வாங்கிய ஆணவத்தில் தன் பெயரையே எல்லோரும் உச்சரிக்க வேண்டும், பகவானின் திருப்பெயரை எவரும் உச்சரிக்க கூடாது என்று உத்தரவு போட்டான் இரண்யகசிபு. அவனுக்கு எதிராக அவன் மகன் பிரகலாதன் தோன்றி ஸ்ரீமன் நாராயணன் மந்திரத்தையே உச்சரிப்பேன் என்றான். எங்கே இருக்கின்றான் உன் நாராயணன் என்று தூணை எட்டி உதைத்தான் அசுரன். அத்தூணிலிருந்து நரசிம்மமாக வந்த பகவான் அவன் உடலை கிழித்தார். அத்தகைய பெருமை கொண்ட திருவிழி அழகு என்னை பித்து பிடிக்க வைத்துவிட்டது என்று ஆழ்வார் சொல்லுகின்றார்.
ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் நனையான் கோலமாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவு இல்லது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிலை கொண்டது என் நெஞ்சினையே. ஊழி காலத்தில் ஏழு உலகங்களையும் உண்டு பெரிய ஆலமரத்தின் இலையிலே ஒரு குழந்தையாய் வீற்றிருந்தவன் திருவரங்கத்திலே ஆதிசேஷன் மீது யோகநித்திரை செய்பவன். அழகிய சிவந்த நவரத்தின மாலையையும் முத்தாரமும் மார்பில் அணிந்து எல்லையற்ற அழகுடைய நீலமேனியின் அழகு ஐயோ என் மன அடக்கத்தை கொள்ளை கொண்டு போகின்றதே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் ஆழ்வார் பகவானின் பெருமைகளை எடுத்து காட்டுகின்றார். ஊழிக்காலத்தில் ஏழு உலகங்களையும் உண்டு ஆலிலையில் மிதந்தது, திருவரங்கத்திலே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பது ஆகிய திருக்கோலங்களை மீண்டும் நம் நினைவுக்கு கொண்டு வருகின்றார் ஆழ்வார். திரும்ப திரும்ப சொல்லிய விஷயங்களையே ஆழ்வார்கள் சொல்வதாக நாம் கருதக்கூடாது. இந்த வையகத்து மக்களுக்கு பகவானின் எண்ணம் பதிய வேண்டும் என்பதற்கு பயிற்சியாக இதனை கொள்ள வேண்டும். முதன் முதலில் அ என்ற உயிரெழுத்தை குழந்தை எழுதி எழுதி பழகுவதைப் போல பகவானின் பெருமைகளை திரும்ப திரும்ப நினைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார்கள் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். திருப்பாணாழ்வாரும் இதனையே செய்திருக்கின்றார். பகவானின் நீலமேனி அழகில் லயித்து விட்டதாக இப்பாமாலையில் அவர் கூறுகின்றார். நாமும் பகவானின் வடிவத்தில் லயிக்க வேண்டும் என்பதே அவருடைய அவா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கார்மேகம் போன்ற நிறம் உடையவனான ஆயர்பாடி கண்ணனாய் பிறந்து வெண்ணெய் உண்ட திருவாயை உடையவனை, என் உள்ளத்தை கொள்ளை கொண்டவனை, அண்டங்களுக்கெல்லாம் அரசனை, பூவுலகுக்கு அலங்காரமான ஸ்ரீரங்கத்தில் உறைபவனை, எனக்கு அமிர்தமாய் இருப்பவனை கண்ட கண்கள் வேறு எதனையும் பார்க்காது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பகவானை பார்த்த கண்கள் வேறு எதையும் பார்க்காது என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
சமாதான தூதாக ஸ்ரீகிருஷ்ணன் கௌரவ சபைக்கு வந்தபொழுது பாதி ராஜ்யத்தை அளித்து சமாதானமாக போகும்படி அவர் துரியோதனனிடம் கூறினார். ஆனால் ஊசிமுனை நிலமும் தரமாட்டேன் என்று அவன் ஆணவத்துடன் சொன்னான். ராஜ்யத்தை தராவிட்டால் யுத்தகலத்தில் பாண்டவர்கள் உன்னை அழித்து விடுவார்கள் என்று எச்சரிக்கை செய்தார் பகவான். அங்கிருந்த பெரியோர்கள் ஸ்ரீகிருஷ்ணனின் பேச்சை கேள் என்று அறிவுரை கூறினார்கள். அதனால் கோபம் கொண்ட துரியோதனன் பகவானையே சிறை செய்ய முயன்றான். அப்பொழுது எம்பெருமான் தன் விஸ்வரூபத்தை காட்டினார். அப்பொழுது கண் பார்வையற்ற திருதராஷ்டிரன் கூட கண் பார்வை பெற்று விஸ்வரூபத்தை கண்டான். புத்திர பாசத்தால் அவன் பாண்டவர்களுக்கு அநீதி செய்த போதிலும் பகவானை பார்த்த இந்த கண்கள் வேறு எதையும் பார்க்க விரும்பவில்லை, திரும்பவும் குருடனாகவே விரும்புகின்றேன் என்று சொன்னான். அதேபோல் ஆழ்வாரும் பகவானை பார்த்த கண்ணால் வேறு ஒன்றை பார்க்க விரும்பவில்லை என்று கூறுகின்றார். அத்தகைய அன்பு நமக்கு பகவானிடம் ஏற்பட வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். உம்மர்தொழும் மெய்ஞானத் துறையூரான் வாழியே, ரோகிணினால் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே, வம்ப விழுதார் முனிதோளில் வந்த பிரான் வாழியே, மலர்கண்ணை வேறொன்றில் வையாதான் வாழியே, அம்புவியில் மதிலரங்கர் அகம்புகுந்தான் வாழியே, அமலனாதிப்பிரான் பத்தும் அருளினான் வாழியே, செம்பொன்னடி முடியளவும் சேவிப்போன் வாழியே, திருப்பாணன் பொற்பதங்கள் சகதளத்தில் வாழியே.